சிந்திப்பதில் உள்ள சோம்பேறித்தனம் தான் சிந்திப்பதில் உள்ள சோம்பேறித்தனம் தான் மூட நம்பிக்கைகளுக்கு காரணம். சிந்திப்பதற்கே சோம்பேறித்தனப்படுறோம் நம்ம. பயனுள்ள வகையில் சிந்திப்பதற்கு நம்ம சோம்பேறித்தனப்படுகிறோம். ஏன்னா பயனுள்ள வகையில் சிந் சிந்திப்பது வந்து ரெண்டு சிந்தனை இருக்குது. மோசமான வகையில் சிந்திப்பது, மோசமான வழிகளில் சிந்திப்பது, அழிப்பதற்கான வேலைகளில் ஈடுபடுவதற்காக சிந்திப்பது, அழிவு வேலைகளில் ஈடுபடுவதற்காக சிந்திப்பது, அதுமாதிரி ஆக்கப்பூர்வமான வேலைகளில் ஈடுபடுவதற்காக சிந்திப்பது. இப்படி ரெண்டு சிந்தனை இருக்குது. அப்போ இதில் எந்த சோம்பேறித்தனம் அப்படின்னா, ஆக்கப்பூர்வமான வேலைகளில் ஈடுபடுவதில் அந்த ஈடுபடுவது குறித்த அந்த சிந்தனையில் ஏற்படுகிற சோம்பேறித்தனம் தான் மூட நம்பிக்கைகளுக்கு காரணம். ஆக்கப்பூர்வமான வேலைகளில் ஈடுபடுவதற்காக சிந்திப்பதில் மனுஷங்களுக்கு ஒரு சோம்பேறித்தனம். அதனால தான் அழிவுபூர்வமான வழிகளில் சிந்திக்கிறாங்க, அழிஞ்சு போகிற மாதிரி சிந்திக்கிறாங்க. அந்த சிந்தனை தான் மூட நம்பிக்கைகளுக்கு காரணமாக இருக்கிறது. சிந்திக்காமல் இருக்கவே முடியாது. யாரா மனுஷங்களால் சிந்திக்காமல் இருக்கவே முடியாது. ஆனால் சிந்தனை ரெண்டு வகைப்படும். பயனுள்ள வகைகளில் வா வாழ்வதற்காக சிந்திப்பது, அப்புறம் அழி அழிஞ்சு போகிற மாதிரி சிந்திக்கிறது, அழிஞ்சு போகிற வகையில் ஒரு வாழ்க்கை வாழ்வதற்காக சிந்திப்பது. இப்படி ரெண்டு சிந்தனை இருக்குது. அப்போ மூ ரெண்டாவது சிந்தனை தான் மூட நம்பிக்கைக்கு காரணம். முதல் சிந்தனை நல்ல அறிவுபூர்வமான ஒரு ஒரு நம்பிக்கைக்கு காரணமாக இருக்கிறது. இப்போ ஆக்கப்பூர்வமான பயனுள்ள வேலைகளை வேலைகளை எப்படி செய்வது, பயனுள்ள ஒரு வாழ்க்கையை எப்படி வாழ்வது என்க என்கிற அந்த சிந்தனை என்பது நமக்கு ஒரு நல்லபடியான முன்னே நல்ல நல்ல விளைவுகளை நன்மைகளை தரக்கூடியது. அப்படி பயனுள்ள வகையில் சிந்திப்பதற்கு ஒரு சோம்பேறித்தனம் மக்களுக்கு. அதனால் என்ன ஆகுதுன்னா, அந்த சிந்தனை என்பது இப்போ நம்ம சோம்பேறித்தனம்னா படுத்துகிட்டே கிடக்கிறோம், ஒரு வேலையும் செய்யாமல் படுத்துகிட்டே கிடக்கிறோம். ஆனால் மூளை வந்து அது வந்து வேலை செய்யாமலாம் இருக்கவே இருக்காது, வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். மூளை வந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். ஆனால் வந்து அது எந்த மாதிரி வேலை செய்யுது, எந்த மாதிரியான வேலையை செய்யணும் அப்படிங்கிறத நாம் தான் தீர்மானிக்கணும். அது பயனுள்ள வகையில் வேலை செய்யணுமா அல்லது வந்து மோசமான வகையில் முட்டாள்தனமான வழிகளில் வேலை செய்யணுமா அப்படிங்கிறத நாம் தான் தீர்மானிக்கணும். பயனுள்ள வகையில் வேலை செய்யணும், அந்த மூளை என்பது பயனுள்ள வகையில் சிந்திக்க வேண்டும் என்பதை அதுக்கு நம்ம நிறைய கட்டுப்பாடு தேவை. பயனுள்ள வகையில் அதை சிந்திக்க செய்ய வேண்டும். அப்படி அந்த மாதிரி சிந்தனை அந்த மாதிரி சிந்திக்க வைப்பதில் நம்மளால் முடியலை அப்படின்னா அப்போ நமக்கு வந்து பயனற்ற வழிகளில் மூளை சிந்திக்க ஆரம்பித்து விடும், சிந்திக்க தொடங்கிவிடும். பயனுள்ள வகையில் சிந்திப்பதற்கு நம்ம ரொம்ப கஷ்டப்படணும். அதுக்கு தான் உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி, அது இதுன்னு சொல்லி ஒழுக்கம், கட்டு பண்பு, இப்படி பண்பு, பொதுநலன், இப்படி இப்படி வந்து இது போன்ற முயற்சிகள் மூலமாக மட்டும்தான் மூளையை வந்து பயனுள்ள வகையில் சிந்திக்க வைக்க முடியும். அப்போ இந்த மாதிரி கட்டுப்பாடு, ஒழுக்கம், உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி, இது போன்ற வேலைகளை செய்கிறதுக்கு சோம்பேறித்தனப்படுறாங்கல்ல நிறைய மக்கள். அதெல்லாம் செய்கிறதே கிடையாது. உணவு கட்டுப்பாடு கிடையாது, உடற்பயிற்சி கிடையாது. இந்த சோம்பேறித்தனம் தான் நமது சிந்தனையில் சிந்திப்பதில் பயனுள்ள வகையில் சிந்திப்பதற்கும் ஒரு சோம்பேறித்தனத்தை ஏற்படுத்துகிறது. அதுதான் மூட நம்பிக்கைகளுக்கு காரணம். மூட நம்பிக்கைகளுக்கு அப்போ என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, இதில் ஒரு அற்புதமான ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னா, மூட நம்பிக்கைக்கு என்ன காரணம் அப்படின்னா, பயனுள்ள வகையில் வாழ்வது வாழ்வதற்கு நமக்கு ஒரு சோம்பேறித்தனம் ஏற்படுதில்ல. பயனுள்ள வகையில் உட ஒரு ஒரு பிறருக்கும் சரி நமக்கும் சரி ஒரு பயனுள்ள வாழ்க்கை வாழ்வதற்கு நமக்கு ஒரு சோம்பேறித்தனம் ஏற்படும் போது அது நமது மூளையின் சிந்தனையும் பாதிக்குது. அது பயனுள்ள வகையில் சிந்திப்பதற்கு சிந்திப்பதை நிறுத்திவிடுகிறது. பயனுள்ள வகையில் நீங்கள் வாழவில்லை என்றால் நீங்கள் வந்து பிறருக்கு பயனற்ற வகையில் தான் வாழ்வீர்கள். அதுபோல் நீங்கள் பயனுள்ள வகையில் நீங்கள் வாழவில்லை என்றால் உங்கள் மூளையும் பயனுள்ள வகையில் சிந்திக்காது. அப்போ நம்ம பயனுள்ள வகையில் சிந்திக்க வேண்டுமென்றால் அது எது தீர்மானிக்குது? நம்ம சிந்தனையை எது தீர்மானிக்குதுன்னா நம்முடைய வாழ்க்கை தான் தீர்மானிக்குது. நாம் எப்படி ஒருத்தர் வந்து இவர் பயனுள்ள வகையில் சிந்திப்பார் என்று எப்படி கண்டுபிடிக்கிறோம்? அவருடைய வாழ்க்கை, அவருடைய செயல்பாடு, அவர் எந்த அளவுக்கு பயனுள்ள வகையில் செயல்படுகிறார் என்பதை வச்சு என்பதை வச்சு அவருடைய மூளை எப்படி சிந்திக்கும் என்பதை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அப்படிதானே? ஒரு மூளையின் சிந்தனையை எது தீர்மானிக்குது? பயனுள்ள வகையில் ஒரு மூளை சிந்திக்க வேண்டுமென்றால் அதுக்கு எது தீர்மானிக்குதுன்னா, அவர் பயனுள்ள வகையில் செயல்படுகிறாரா, பயனுள்ள வகையில் வாழ்கிறாரா, உடற்பயிற்சி செய்கிறாரா, உணவு கட்டுப்பாட்டில் ஈடுபடுகிறாரா, பிறருக்கு உதவி செய்கிறாரா, இந்த மாதிரியான இதை வச்சு தான் அவருடைய சிந்தனையை நம்ம வந்து வியக்கிறோம். அவருடைய சிந்தனை எப்படி இருக்கும், வித்தியாசமாக இருக்கும் போலுக்கு, நல்லா பயனுள்ள வகையில் அவர் மற்ற எல்லாத்தையும் விட வித்தியாசமாக இருக்கிறாரு, பிறருக்கு பயனுள்ள செயல்களை செய்கிறார், தனக்கும் சரி மற்றவங்களுக்கும் பயனுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்கிறார், உடற்பயிற்சி செய்கிறார், உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறார், ஒழுக்கமாக இருக்கிறார், கட்டுப்பாடாக இருக்கிறார். இதன் மூலம் கண்டிப்பாக அவர் ஒரு பயனுள்ள வாழ்க்கை தான், பயனுள்ள சிந்தனை தான் அவரது மூளை சிந்தித்து கொண்டிருக்கும் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிடலாம். அப்போ பயனுள்ள வகையில் நாம் சிந்திக்க வேண்டுமென்றால் ஒரு பயனுள்ள வகையில் வாழ வேண்டும். ஆக்கப்பூர்வமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தால் சிந்தனையை நாம் மாற்றி விடலாம். சும்மா வந்து சிகரெட் பிடிச்சிக்கிட்டு கஞ்சா அடிச்சுக்கிட்டுலாம் நீ பெரிய அறிவாளியாட்டம் சிந்திப்பேன் அப்படின்னா சிந்திக்கவே முடியாது. பயனுள்ள வகையில் அப்போ வந்து உன் சிந்தனையை வந்து நீ வந்து என்ன செயல்படுறியோ அதான் உன் சிந்தனையும் தீர்மானிக்கும். நீ எப்படி சிந்திக்கிறங்கிறத உன்னுடைய செயல்பாடு தான் தீர்மானிக்கும். அதனால் வந்து சிந்தனைக்கும் நம்ம செயல்பாடுக்கும் சம்மந்தம் கிடையாது. சும்மா நீ வந்து நல்லா மாமிசம் சாப்பிடு, பிற உயிரினங்களை கொன்று நீ நல்லா மாமிசம் சாப்பிடு அப்படின்னு அந்த சிந்தனைக்கும் சிந்த சிந்தனைக்கும் செயல்பாட்டுக்கும் தொடர்பு இல்லைன்னு நினச்சிட்டு இருக்காங்க மக்கள். நெருங்கிய தொடர்பு. சிந்தனையை செயல்கள் செயல்கள் தான் சிந்தனையை தீர்மானிக்கிறது. ஒரு திருடன் திருடனோட சிந்தனை, ஒரு திருடர்கள் என்ன பண்ணுறாங்க, திருட்டுத்தனமான செயல்களில் ஈடுபடுகிறார்கள். அவருடைய சிந்தனையும் திருட்டு சிந்தனையாகத்தான் இருக்கும். ஒரு கொலைகாரர்கள் கொலை போன்ற செயல்களில் ஈடுபடுகிற ஒரு கொலைகாரர்களின் சிந்தனை கொலைகார சிந்தனையாகத்தான் இருக்க முடியும். ஒரு பிச்சைக்காரர்களின் செயல்பாடு, பிச்சை எடுக்கிறாங்க, அவங்களுடைய சிந்தனை பிச்சைக்கார சிந்தனையாக தான் இருக்க முடியும். அது மாதிரி நம்முடைய செயல்பாடு தான் நமது சிந்தனையை தீர்மானிக்கிறது. நாம் அப்போ நம்முடைய சிந்தனை எப்படி இருக்க வேண்டும் என்று முடிவு செய்ய முடிவு செய்வதற்காக உங்களுடைய செயல்பாடுகளை நீங்கள் திருத்தி அமையுங்கள்.
என்பதுதான் உண்மை. அப்போ வந்து நல்லா மாமி மனித தன்மையோடு இருக்கணும். நம்முடைய சிந்தனை மனிதத்தன்மை மிகுந்ததாக இருக்க வேண்டும். நமது சிந்தனையில் இரக்கம் இருக்க வேண்டும். நமது சிந்தனையில் கருணை இருக்க வேண்டும். நமது சிந்தனையில் அன்பு இருக்க வேண்டும், பாசம் இருக்க வேண்டும். அப்படின்னா நம்ம எப்படி மாமிசம் சாப்பிடலாம்? மாமிசம் சாப்பிடக்கூடாது தானே. ஆட்டுக்கறி சாப்பிட்றீங்க, மாட்டுக்கறி சாப்பிட்றீங்க, மாட்டை கொன்று மாட்டுக்கறி சாப்பிட்றீங்க. அப்போ உங்கள் சிந்தனையில் எப்படி கருணை இருக்கும்? உங்கள் சிந்தனையில் எப்படி அன்பு இருக்கும், பாசம் இருக்கும்? இருக்காது. ஒரு மனித தன்மையே இருக்காது. ஒரு மென்மையான அணுகுமுறையே இருக்காது. ஒரு கொலைகார சிந்தனை தான் இருக்கும். நீங்கள் மாட்டுக்கறி, ஆட்டுக்கறி இந்த மாதிரி மாமிசம்லாம் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் சிந்தனை ஒரு கொலைகார சிந்தனையாகத்தான் இருக்கும். உங்களுடைய செயல்பாடு தான் உங்கள் சிந்தனையை தீர்மானிக்கிறது. நீங்கள் என்ன செயல்படு எப்படி செயல்படுகிறீர்களோ அதுதான், எப்படி வாழ்கிறீர்களோ அதுதான் வந்து உங்கள் சிந்தனையை தீர்மானிக்கிறது. நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ அதுதான் உங்கள் சிந்தனையை தீர்மானிக்கிறது. நீங்கள் மாட்டுக்கறி சாப்பிட்டா ஒரு மாட்டை கொன்று தானே சாப்பிட்றீங்க. அப்போ உங்கள் சிந்தனையும் ஒரு கொலைகார சிந்தனையாகத்தான் இருக்கும். உங்கள் உணவு தான். அப்போ மாட்டுக்கறி உங்கள் உணவு என்றால், அப்போது மாட்டுக்கறியோ ஆட்டுக்கறியோ கோழிக்கறியோ முயல் கறியோ உங்கள் உணவு என்றால் உங்கள் சிந்தனை ஒரு கொலைகார சிந்தனையாக தான் இருக்கும். உங்கள் சிந்தனையில் அன்பு இருக்காது, பாசம் இருக்காது. உங்கள் மூளையின் சிந்தனையில், எண்ணங்களில், நினைவுகளில், கனவுகளில், கற்பனைகளில், ஆசைகளில் ஒரு கருணை இருக்காது, அன்பு இருக்காது, பாசம் இருக்காது. அதனால் வந்து உணவை வந்து கரெக்டாக உணவில் கவனம் செலுத்தணும். அப்போ தான் நமது வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும். உணவை வந்து உணவில் சீர்திருத்தம் தேவை. உணவில் வந்து ஒரு நீ உண்ணுகிற உணவு உன்னிடத்தில் உள்ள அன்பை அழித்து விடக்கூடாது. நீ உண்ணுகிற உணவு உன்னிடத்தில் உள்ள ஒரு பாசத்தை, ஒரு கருணையை, ஒரு இரக்கத்தை அழித்து விடக்கூடாது. இரக்கத்தை கொலை செய்து கொலை செய்கிற உணவுகளை நீ சாப்பிடக்கூடாது. கருணையை, இரக்கத்தை, அன்பை, பாசத்தை கொலை செய்கிற உணவுகளை நீ சாப்பிடக்கூடாது. அப்போ இந்த மாமிசத்தெல்லாம் சாப்பிடக்கூடாது. மீன், முட்டை, பால் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. மனுஷங்களுக்குன்னு ஒரு உணவு இருக்குது. நம்மிடம் உள்ள கருணை, அன்பு, பாசம் எல்லாத்தையும் பாதுகாக்கிற ஒரு ஒரு உணவு முறை நமக்குன்னு ஒரு இருக்குது. அதை மட்டும்தான் சாப்பிட்டா தான் நம்ம மனுஷங்களாக வாழ முடியும். அந்த உணவுகள் தான் என்னது? காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பருப்புகள், பயிர்கள், கடலைகள், தேன். இந்த உணவு தான் மனித உணவு. இதை சாப்பிட்டா தான் நீ மனுஷனாங்க மனுஷனாக இருப்பீங்க. இதை மாமிசமெல்லாம் சாப்பிட்டா பேயாக மாறிவிடுவீர்கள். பிசாசாக, பேயாக, மிருகமாக மாறிவிடுவீர்கள்.